Bigg Boss இல்லத்தில் பயங்கர பரபரப்பு, ஆக்ரோஷமாக மோதிக்கொள்கிற பாய்ஸ் கேர்ள்ஸ் டீம். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா சம்சாரம் அது மின்சாரம் படத்தில் வர்றது போல் கோடு போட்டாலும் தான் போட்டாங்க. ஒரு மிகப்பெரிய அக்கப்போராகவே அது இருக்குது. எங்கள் ஏரியா உள்ளே வராத அப்படிங்கிற மாதிரி பாய்ஸ் கேர்ள்ஸ் டீம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கெத்து காட்டிட்டு வராங்க. இதில் ஆரம்பத்திலேயே பெண்கள் தங்களுக்கான படுக்கை அறையை கைப்பற்ற ஆண்கள் அணிக்கிட்ட ஒரு ஒப்பந்தம் போட்டிருந்தாங்க. அதன்படி ஆண்கள் அணி மற்றொரு படுக்கையை எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் அங்கே தான் கிச்சன், ஸ்டோர் ரூம் இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. ஸோ பெண்கள் அணி அங்கே வரணும் அப்படின்னா டாஸ்க்கு பண்ணணும் அப்படிங்கிறது விதிமுறை. இது சில இதுக்காக ஒரு சில பஞ்சாயத்துமே நடந்துச்சு. அதில் நேற்று பார்த்தீங்கன்னா தீபக் ஸ்டோர் ரூம் போகிறதுக்காக கேர்ள்ஸ் டீமுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்தாரு. இதனால் கடுப்பான தர்ஷிகா, லிவிங் ரூம் நம்ம கண்ட்ரோலில் தானே இருக்குது, ஆண்கள் அங்கே வரணும் அப்படின்னா ஒரு டாஸ்க்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தன்னோட டீமோட சேர்ந்து திட்டம் போட்டாங்க. இந்த பஞ்சாயத்து தான் நேற்று முழுக்கவுமே நடந்துச்சு. அதை தொடர்ந்து இப்போ வெளிவந்திருக்கிற முதல் ப்ரோமோல கூட பார்த்தீங்கன்னா இது ஆக்ரோஷமாக வெடிச்சிருக்குது. ரெண்டு டீம்களுமே நேருக்கு நேர் மோதிக்கிட்டு இருக்கிறாங்க. பெண்கள் ஆண்களை டாஸ்க்கு கொடுத்து தவிக்க விடணும் அப்படிங்கிற மாதிரி போராடுறாங்க. ஆனால் பெண்கள் கிட்ட இறங்கி போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பாய்ஸ் டீம் பார்த்தீங்கன்னா எகிரிக்கிட்டு இருக்கிறாங்க. இதனால் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு தெரியாமல் மொத்த வீடுமே குழப்பத்தில் இருக்குது. இதில் அடுத்த கட்ட முடிவை பிக் பாஸ் எடுக்கலாம், அப்படி இல்லைன்னா எனக்கு இதுதான் வேணும், நல்லா அடிச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரியும் வேடிக்கை பார்க்கலாம். இதில் ரெண்டாவதாக நடக்கிறது தான் அதிக வாய்ப்புகள் வந்துட்டு இருக்குது. ஸோ என்ன நடக்க போகுது, ஜெயிக்க போகிறது ஆண்களா பெண்களா, இல்லை ரெண்டு பேருமே அடிச்சுக்கிட்டு சாவ போகிறாங்களா அப்படிங்கிறத நாமளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.